ஸ்ரீ மாத்ரே நமக. நிறைந்த குடம், ஒரு பாத்திரம் நிறைஞ்சிருக்கு, இல்லை தண்ணி நிறைஞ்சு வழியுது, இப்படி நிறைஞ்ச ஒரு விஷயங்களை கனவில் கண்டால் என்ன பலன் அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டது. பொதுவாக அந்த நிறைந்த மாதிரி இருந்தால் அது வெற்றியை குறிக்கும். நமக்கு வரக்கூடிய தடைகள் நீங்கி நாம் வெற்றி பெறப் போகிறோம் அப்படின்னு அர்த்தம். அதே போல் மனக்குழப்பங்கள் நீங்கும், நம் முயற்சிகள் நமக்கு சாதகமாக அமையும், நமக்கு தேவையான பொருட்கள் நம்மளை வந்து சேரும், சுப நிகழ்வுகள், சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் அப்படின்னு அர்த்தம். பொதுவாக வந்து நிறைவாக ஒரு பொருள் நிறைஞ்சிருந்தாலோ, ஒரு பாத்திரம் நிறைஞ்சிருந்தாலோ, ஒரு வாளியில் தண்ணி நிறைஞ்சிருந்தாலோ, ஒரு குடத்துல நிறைவாக இருந்தாலோ அது நன்மையை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் கனவு பற்றி நிறைய வீடியோ பதிவிட்டுருக்கேன். அது நீங்கள் பார்க்கலன்னா நம்ம Srividya Channel போய் பாருங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால் முடிந்த அளவு குறைந்த லாபத்தில், ரொம்ப விலை இல்லாமல் இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.